ஏகனே போற்றி, எனையாளும் ஈசனே போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரணம். என்ன எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரினா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த பதிவு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம சேனலில் ஒரு நண்பர் கேட்டிருக்கார். சேனல், முகநூல் இதிலெல்லாம் நிறையா கேட்டிருக்காங்க. தனித்த ராகு, அதாவது ராகு வந்து தனிச்சிருந்தால் நல்ல பலன்களை தருவாரா அல்லது கெடு பலன்களை தருவாரா? கூடவே 6, 8, 12 சேர்த்துக்கிட்டார். அவர் கேட்கக்கூடியது அல்லது எதிர்பார்க்கக்கூடியது அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தனிச்சு ராகு நின்னா எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, நல்ல பலன்களை தருவார் அப்படின்னு சொல்லி அவர் எதிர்பார்க்கிறார். ஆக்சுவலாக அது அப்படி கிடையாது. நமக்கான இந்த ராசி மண்டலம் அப்படின்னு சொல்லக்கூடிய 12 12 ராசிகளில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்றது வந்து ஒரு இடத்துல உட்காரக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து அந்த கிரகத்தை மட்டுமே வச்சு தீர்மானம் பண்ணக்கூடிய அமைப்பு கிடையாது. அந்த கிரகத்தை சுற்றி இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைவு, அதனுடைய பார்வைகள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான பார்வைகள் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில் வந்து செயலாற்றக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இதில் வந்து கேந்திரம் இருக்குது, பணவரம் இருக்குது, அபோக்லியம் இருக்குது, அதே மாதிரி வந்து அந்த திரிகோணங்கள் இருக்குது, அந்த கோணங்கள் இருக்குது. இதெல்லாமே வந்து இது எல்லாம் பார்த்தா வந்து அந்த கிரகத்தினுடைய வலிமை, அவவலிமை, வலிமை இல்லாதது, கெடு வலிமை, இது எல்லாமே நம்ம வந்து எடுத்து டக்குன்னு சொல்லணும். ஏதாவது கொஞ்சம் நுணுக்கமாக சொல்லி நுணுக்கி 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 பார்த்தா தான் அதனுடைய பலன் வந்து கரெக்டாக வந்து ஜாதகருக்கு போய் சேரும். அதை நம்மளுடைய ப்ரெடிக்ட் வந்து ஒரு அஸ்ட்ராலஜர் அப்படிங்கிற முறையில் வந்து அந்த ப்ரெடிக்ட் வந்து கரெக்டாக அவர் கொடுக்க முடியும். இதில் கொஞ்சம் பிசகணுன்னாலும் நம்ம வந்து அண்ணனுக்கு ஜாதகம் சொல்லிகிட்டு இருப்போம், அவர் தம்பி கேட்டுட்டு இருப்பார். அதானே. அப்போ வந்து இவர் வந்து இவருடைய ப்ரெடிக்ஷன் வந்து அவர் கரெக்டாக இருந்ததுன்னா அவர் ஜாதகருக்கு ஜாதகம் சொல்லிகிட்டு இருப்பார். அப்படி இல்லை அப்படின்னா இவருடைய கணக்கு தப்பாக இருந்ததுன்னா அவர் ஜாதகத்தை விட்டு ஜாதகரை விட்டு போட்டு ஜாதகருடைய அண்ணனுக்கு சொல்லிட்டு இருப்பார். இல்லைங்க அவர் என் அண்ணன் அப்படின்னு அவர் எதிர்க்க இருக்கிறவர் சொல்லுவார். அப்போ ஆக்சுவலாக வந்து இந்த காலபுருஷ தத்துவமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 12 ராசிகள் இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து ஒவ்வொரு புள்ளியிலும் உட்காரக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து ரொம்ப நுணுக்கி பார்க்கக்கூடியது, நுணுக்கமாக பார்க்கக்கூடியது. இது எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, அந்த செஸ் போர்டு மாதிரி. இந்த செஸ் போர்டு அப்படின்னு சொல்லக்கூடியது 64 கட்டங்கள் இருக்கும். இதில் ராஜா ராணி, அடுத்து வரக்கூடியது வந்து பிஷப் அப்படின்னு சொல்லக்கூடிய தேர்ப்படை, அதற்கடுத்து வந்து ஹார்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய குதிரைப்படைகள், அதற்கடுத்து வரக்கூடிய யானைப்படை. இந்த பரிவாரம் வந்து ஒரு லைன் வந்து ராஜா ராணியும், அதற்கடுத்து மிக அதிகமான வலிமை கொண்ட தேர்ப்படையும், அதற்கடுத்து மிக வலிமையான வலிமை கொண்ட குதிரைப்படையும், அதற்கடுத்து வலிமை கொண்ட யானைப்படையும் நிற்கும். இது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மூமெண்ட் இருக்குது. ராஜாவுக்கு ஒரு இடம் மட்டுமே மூமெண்ட்டு, ஏன்னா அதுக்கு மேலே அவர் போக மாட்டார். ராணிக்கு வந்து எல்லா பக்கமே மூமெண்ட்டு, கிராஸ்லையும் போகும், நேராகவும் போகும். தேருக்கு வந்து கிராஸாக மட்டும் போகும். குதிரைக்கு வந்து ஒரு ஜிக்ஸாக் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டம் தாண்டி 3 கட்டம் தாண்டும். யானை அதே மாதிரி நேராக போகும், இப்படி நேராக போகும், இப்படி நேராக போகும்.
முன்னால் இருக்கக்கூடியது இந்த காலாட்படை அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த வீரர்கள், காலாட்படை வீரர்கள் அப்படின்றது முன்னால் வந்து ஒரு 8 சோல்ஜர்ஸ் நிற்பாங்க. இவங்களை தாண்டி தான் இவங்களை வந்து அட்டாக் பண்ண முடியும். ஆனால் இவங்க வந்து குதிச்சு வெளியே வந்து அட்டாக் பண்ணிட்டு உள்ளே போய் உட்காந்துக்கலாம். அப்படியெல்லாம் வந்து சில விதிமுறைகள் வந்து அந்த செஸ்ஸுக்கே இருக்குது. சாதாரணமாக 64 கட்டங்கள் அடங்கிய அந்த செஸ்ஸுக்குள்ளே வைக்கக்கூடிய ஒரு காயின் அப்படி நம்ம எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா, ஒரு சோல்ஜரை கூட வைக்கிறோம் அப்படின்னா, சோல்ஜருக்கு நேர் அடுத்து வந்து பிஷப் இருக்கான்னு பார்க்கணும், அல்லது ராணி இருக்கா, இல்லை குதிரை வந்து சிக்ஸாக்காக வந்து வெட்டுமா அல்லது யானை வந்து வெட்டுமா அப்படின்னா ஒரு சோல்ஜரை கூட தூக்கி அந்த இடத்துல வந்து தெளிவாக வைக்கணும். அப்போ அந்த சோல்ஜரை தூக்கி வைக்கக்கூடிய அந்த நேரம், அந்த தருணம், அந்த புள்ளி அப்படின்னு சொல்லக்கூடியது சுற்றியும் அதற்கு பாதுகாப்பு இருக்கா, அல்லது நம்மளுடைய படைகள் வந்து அதுக்கு பாதுகாப்பாக நின்று அடுத்த படை அதை எதிர்க்குமா அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் சோல்ஜரவே யோசிச்சு வைக்கணும். அது போக மீதி இருக்கக்கூடிய ராணி அப்படின்னு சொல்லக்கூடியது இதெல்லாம் ஒவ்வொரு மாதிரி மூமெண்ட்டில் போயிட்டு ஜெயிச்சுட்டு வரக்கூடியது. இது எல்லாமே விட்டாச்சு அப்படின்னா டக்குன்னு கொண்டு வந்து ராஜாவுக்கு செக் வச்சுருவாங்க இல்லையா? அப்போ இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் வந்து சதுரங்கமே அப்படி இருக்குது. அப்போ வாழ்க்கையினுடைய சதுரங்கத்தை நிர்ணயிக்கக்கூடிய அந்த காலபுருஷ தத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிமானத்தில் நிற்கக்கூடிய ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவன் மிக சர்வ வல்லமை வாய்ந்தவன். இந்த சர்ம வல்லமை வாய்ந்தவன் அப்படின்ற அந்த ராகு ஒரு ஜாதகரை வந்து தூக்கி பிடிக்கிறார் அப்படின்னா அப்படியே கொண்டு போயிடுவார், விண்ணுக்கே கொண்டு போயிடுவார், மிகப்பெரிய உயரத்துக்கு கொண்டு போவார். கட்ட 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 கட்டகன் எங்கே கொடுக்குறான், எப்படி கொடுக்குறான், எந்த இடத்துல இருந்து பணம் வருது, எந்த இடத்துல இருந்து மக்கள் வர்றாங்க, எந்த இடத்துல இருந்து கம்யூனிகேஷன் வருது, எப்படி அவன் வந்து பெரிய ஆளாகிறான், மிக படாடோபமாக இருக்கக்கூடியது. அதேமாதிரி அவனை பற்றி பெயர் புகழ் அந்தஸ்துன்னு பெரிய அதாவது வந்து பிரபலமாக இருக்கக்கூடியவனாக இருப்பான். அந்த பிரபஞ்சத்தையே வந்து அவனுடைய கைக்குள்ளே வச்சவனா அவனுடைய ஒரு மெதப்பு அப்படின்றத வந்து ராகு தூக்கி நிறுத்தினார் அப்படின்னா கொண்டு போயிட்டே இருப்பார். அதே ராகு லேசாக கெட்டிருந்தார் அப்படின்னா அங்கிருந்தே விட்டுருவார். எவ்வளோ தூரம் உன்னை தூக்கிட்டு போனாரோ அங்கிருந்தே விட்டுருவார். அதாவது வந்து நம்ம ஒரு பேஸ் போட்டுக்கிட்டே போயிருந்தோம்னா அந்த பேஸை பிடிச்சே கீழே இறங்கலாம். எதுவுமே இல்லாமல் டக்குன்னு தூக்கிட்டு போயிட்டு ஒரு ஹெலிகாரில் மேலே தூக்கி போய் அப்படியே அங்கிருந்து அப்படி தூக்கி இப்படி விட்டான் அப்படின்னா எதுவுமே இல்லாமல் நான் இவ்வளோ தூரம் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தேன், கடைசியில் எதுவுமே இல்லாமல் ஜீரோவை கூட பார்க்க முடியாமல் நானே ஜீரோ ஆகிட்டேன் அப்படின்ற மாதிரியான ஒரு காலகட்டத்துக்கெல்லாம் ராகு கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதாவது உச்சத்தை தொட்டாலும் ராகுவின் கொடுப்பினை அப்படின்றது வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருக்கும். அதே மாதிரி வந்து பிச்சைக்காரனானாலும் ராகுனுடைய தன்மை அப்படின்றது வந்து எக்ஸ்ட்ரீம் லெவலில் இருக்கும். இது ரெண்டுலேயுமே வந்து ராகு சர்வ வல்லமையை கொடுப்பான். தனிச்ச ராகு வந்து எப்பவுமே நம்பக்கூடாது. தனித்து ஒரு இடத்துல வந்து ராகு இருந்தால், இது வந்து இந்த ஜோதிடத்தில் நம்ம சொல்லக்கூடியது ஆமேடம் எருது சுறா கன்னி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மேச ரிஷபம், கடகம் கன்னி, மகர ராசிகளில் ராகு இருந்தால் பொதுவாக கெடுபலன்களை தரமாட்டார் அப்படின்னு சொல்லக்கூடியது. மேசராசியில் ராகு இருந்து கெட்டு போனவன் நிறைய பேர் இருக்கான்.
நம்ம சொன்ன 5 ராசிகள்லையுமே ராகு இருந்து மகா மகா சித்திரவதைக்கு உள்ளான ஜாதகர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் சொல்கிற ஒரு விஷயத்தெல்லாம் பார்த்தோம்னா அவனுடைய வாழ்க்கை தரம் அப்படின்றது வந்து அந்த லைஃப் ஸ்டைல் அப்படின்றது ஒன்று இருக்குது. எப்போவுமே கீழ்மட்டத்திலே வாழ்ந்து பழகிறவனுக்கு எந்த விதமான ஒரு பெருசாக ஒரு அந்த ஒரு உணர்வுகள் இருக்காது. ஒரு மேல்மட்டத்துக்கு போய் அவனுடைய லைஃப் ஸ்டைலை மாற்றி ஒரு வசதி வாய்ப்புகளில் தபர்தஸ்தாக இருக்கக்கூடியவன் வந்து டக்குன்னு கெட்டு போயிட்டா, நல்லா இருந்த மனுஷனப்பா கெட்டு போயிட்டன்ற வார்த்தையில் கூட நல்லா நிற்க மாட்டாங்க. இந்த ராகுவால் உயர்ந்தவனை எப்படி பேசுவாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இவனுக்கு இது தேவைதான் அப்படின்ற மாதிரியான ஒரு வித்தியாசமான சொல், பழிச்சொல் விழுகும். கண் திருஷ்டி படும் அப்படின்னா ராகுனுடைய உயர்வு அப்படின்றது தான். கண் திருஷ்டி படக்கூடிய அளவில் ராகுனுடைய உயர்வு இருக்குது. அதேமாதிரி அந்த ராகுனுடைய இறக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது மற்றவங்க மனசில் இறக்கமே இல்லாத அளவுக்கு கொண்டு வந்து இறக்கி விட்டுருவோம். இதுதான் ராகு வந்து தனித்த ராகுவாக இருக்கிறது. இப்போ நம்ம சொன்ன ராசிகளில் புறம் பாருங்கள், மேச ராசியில் ராகுனுடைய நட்சத்திரம் இருக்காது, ரிஷப ராசியில் ராகுனுடைய நட்சத்திரம் இருக்காது, கடகராசியில் ராகுனுடைய நட்சத்திரம் இருக்காது, கன்னி ராசியில் ராகுனுடைய நட்சத்திரம் இல்லை, மகர ராசியில் ராகுனுடைய நட்சத்திரம் கிடையாது. மற்ற எந்த இடங்கள்ல இருக்குது அப்படின்னா, இது இன்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது தர்மம், அர்த்தம், காமம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த காம வேட்கை உள்ள ராசிகளில் மட்டும்தான் இந்த ராகுனுடைய நட்சத்திரம் இருக்குது. ஒன்று வாயு ராசின்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில், அதுக்கடுத்து வரக்கூடிய மண் ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல துலாத்தில் ராகுனுடைய சுவாதி நட்சத்திரம். அதற்கடுத்தது வந்து மீண்டுமே இங்கே இருக்கக்கூடிய அந்த மோட்ச திரிகோணம், அதாவது காமத்திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காமத்திரிகோணங்கள்ல தான் வரும் இது எல்லாமே. அதாவது முதல் காமத்திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்திலையும், இரண்டாவது காமத்திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய துலாத்திலையும், மூன்றாவது காமத்திரிகோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்திலையும் வரும். முதல்ல வரக்கூடியது வாயு ராசி, இரண்டாவதாக வரக்கூடிய இந்த துலாம் ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது அதுவும் ஒரு வாயு ராசி, இது மூன்றாவதாக வரக்கூடிய கும்பராசியும் வாயு ராசி. அப்போ இந்த வாயு ராசி அப்படின்னு சொல்லக்கூடியது வாயு ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் ராகுனுடைய காமத்திரிகோணத்தில் தான் இந்த நட்சத்திரங்களே இருக்குது. அப்போ திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த 3 நட்சத்திரங்களில் தான் ராகு தனிச்சு நின்னான்னா இன்னும் கடுமையான பலன்களை தரக்கூடியவனாக இருப்பான். முதல்ல ராகு ஒரு இடத்துல வந்து ஒரு ஜாதகருக்கு வந்து தனிச்சிருந்தார் அப்படின்னா அந்த ராகு மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணு, வேறு எதையும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. லக்கணத்தை பார்க்கணும், ராசியை பார்க்கணும், நவாம்சத்தை பார்க்கணும், இந்து லக்கணம் பார்க்கணும், வேறு ஏதாவது லக்கணங்கள் ஏதாவது இருந்ததுன்னா இந்த வர்க்க பறவைகளோ அல்லது வந்து D1, D2, D3, D4 அந்த மாதிரி அதெல்லாம் பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாது. ஃபஸ்ட்டு முதல்ல நீங்கள் பார்க்கக்கூடியது ராகுவை முதல்ல பார்க்கணும். அந்த ராகு எங்கே இருக்கான், அவனுக்கு யார் யார் தொடர்புகள் இருக்காங்க, அந்த தொடர்புகள் இருக்கக்கூடிய ராகு என்ன செய்வான், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. தனித்த ராகு எப்பவுமே அவர் பலன் வந்து மிக உயர்வாக இருக்கும் அல்லது கடுமையாக இருக்கும். இந்த தனித்த ராகு சுபத்தன்மை அடைஞ்சால் உண்மையிலேயே ஹெலிகாரில் தூக்கிட்டு போன மாதிரி தான் மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை தூக்கி கொடுத்துருவான்.
அதுவே லக்கண பாவராகவோ லக்கணத்திற்கு 6, 8, 12 குடையவனாகவோ அல்லது லக்கணத்துடைய பாதகாதிபதிகளோடு அவன் வந்து ஒரு தொடர்பு வச்சுட்டான் அப்படின்னா இந்த ஜாதகரையும் அப்படியே ஹெலிகாரில் தூக்கிட்டு போயிட்டு அங்கிருந்து அப்படியே விட்டுருவான். இப்போ சுபர்களுடைய தொடர்பு இருக்கக்கூடிய ராகு என்ன பண்ணுவான்னா ஸ்டெப் ஸ்டெப்பாக ஸ்டெப் ஸ்டெப்பாக மேலே ஏற்றுவான். ஆனால் அந்த ஸ்டெப்ஸ் ஏற்றுறதுங்கிறது வந்து என்னென்ன அந்த மூங்கிலினுடைய வளர்ச்சி மாதிரி கிடு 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 கிடுன்னு கொண்டு போயிடுவான். 5 வருஷம் அப்படியே மெதுவாக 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 தட்டி வச்சுக்கிட்டே இருக்கும் வேறு மூங்கில். அப்படி அந்த முளை விட்டுது அப்படின்னா ஒரு நாளைக்கு 2 அடி வளரும், 10 நாளில் 20 அடி வளர்ந்து நின்றோம். அப்போ அந்த பேஸ்மெண்ட்டை கரெக்டாக போட்டு கரெக்டாக கொண்டு போவான் ராகு. சுப கிரகங்கள் லக்கண சுபரோடு அவன் சேர்ந்துட்டான்னா மிக உயரிய அளவுக்கு பேஸ்மெண்ட்டை கொண்டு போவான். அதேமாதிரி இறங்கும்போது மெதுவாக தான் இறங்குவான். ஆனால் இந்த லக்கண பாவர்களோடு லக்கண பகைவர்களோடு அல்லது பகை கிரகங்களுடைய அதே மாதிரி வந்து இந்த பாதகாதிபதிகளுடைய தொடர்புகள் வச்சுருந்தான் அப்படின்னா ராகு பேஸ்மெண்ட் போடாமே கட கட கடன்னு தூக்கிடுவான். இந்த வருஷம் பார்த்தா இன்னும் சொல்ல போனால் கிழிஞ்ச அழுக்கு ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கிறவன் 6 மாதம் அல்லது ஒரு வருஷத்தில் பார்த்தோம் அப்படின்னா பளிச்சுன்னு பட்டு வேட்டியோடு வருவான். மிகப்பெரிய ஸ்டைலான டிக்ஜாமு ரைமான்ஸு இருக்கிறதுலே வந்து ஹை லெவலில் வந்து என்னென்ன வியர் இருக்கோ அதெல்லாம் வந்து வியரிங் ஆகிட்டு வருவான். நல்ல பெரிய ஒரு அவனுடைய வாழ்க்கை முறையே வித்தியாசமான முறையாக இருக்கும். ஆனால் அதே அந்த நபர் வந்து அந்த ராகு தசையோ அல்லது ராகுனுடைய தன்மை மாறும் பொழுது டக்குன்னு அந்த முதல்ல இருந்த நிலைமையை விட ரொம்ப மோசமான ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டு போட்டு போயிடுவான். இப்போ அந்த மாதிரியான ராகுனுடைய தன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது அது சார்ந்த கிரகங்கள், அது வாங்கிய சாரங்கள், அது அமர்ந்த பாவகங்களை பொறுத்து அந்த ராகுனுடைய நிலைப்பாடு அப்படின்றது இருக்கும். இதுக்கு சரியான உதாரணம் நம்ம எடுக்கணும் அப்படின்னா நம்ம கோவிட் பீரியட் தான். நல்ல ஒரு கண்கண்ட ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணம், ராகுனுடைய வலிமை அப்படின்றத வந்து உணர்றதுக்கான ஒரு உதாரணம் அப்படின்றது வந்து நமக்கு கோவிட் சீசனில் வந்த திருவாதிரையில் நின்ற ராகு, மூலத்தில் நின்ற கேது, அருகாமையில் நின்ற குரு, மூலத்திரிகோணத்தில் சூரியன், சுக்கிரன், இந்த 6 கிரக சேர்க்கை தனுசு ராசியிலிருந்து நம்ம என்ன நினைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த குருவினுடைய அமைப்பில் வந்து எந்த விதமான கெடுதலும் வராது அப்படின்றத நம்ம ரொம்ப நம்புகிறோம். ஆனால் தனித்த ராகு அத்தனை பேர்த்தையும் தூக்கி சாப்பிட்டான். அதுதான் மிகப்பெரிய ஒரு கடுமையை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அப்போ தனித்த ராகு நன்மையை செய்யுமா அப்படின்னா அது எந்த நிலைமையில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம வந்து ஒரு ஆய்வுக்கு வரணும். அப்படி இல்லாமல் டக்குன்னு தனிச்சிருக்கக்கூடிய ராகு வந்து நன்மையை செஞ்சுருவார் அப்படிங்கிறத வந்து நம்ம எடுத்துக்க முடியாது. இந்த ராகு கேது அப்படின்னு சொல்லக்கூடியதில் வந்து ரொம்ப நுணுக்கமாக எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம கொடுத்துருக்கோம்.
எப்பவுமே இந்த ராகு கேதுக்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து ரெண்டு கிரகங்கள் வந்து 180 டிகிரியில் வந்து எதிர்முனையில் நிற்கக்கூடியவங்க தான். அப்போ இந்த இடத்துல வந்து ராகுவே வந்து இந்த தனித்த ராகுவாக அவருடைய சுயசாரத்தில் இருக்கார். இது நம்பகத்தன்மை அற்றது. இது ரொம்ப கவனிக்கணும். இது எப்படி சுவாதியில் வந்து சுயசாரத்தில் ராகு நின்னான்னா அவனை நம்பக்கூடாது, சதயசாரத்தில் வந்து ராகு நின்னான்னா அவனை நம்பக்கூடாது, திருவாதிரையில் ராகு நின்னா அவனை நம்பக்கூடாது. பொதுவாக இதை வந்து கெடுகிரகங்கள் பார்வையோ கெடுகிரகங்களுடைய சேர்க்கையோ கெடுகிரகங்களுடைய தொடர்பும் நமக்கு வேண்டியதில்லை. இங்கே நின்னா இந்த ராகுனுடைய அமைப்பு எதை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த ஜாதகருடைய மூப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய மூதாதையர்களை சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. திருவாதிரையில் போய் ஒரு ராகு நின்னுது அப்படின்னா இவங்களுடைய பரம்பரையில் ஏதோ பிரச்சனையை இவங்க வச்சுருக்காங்க அப்படிங்கிறத வந்து திட்ட தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இதுதான் அதனுடைய அமைப்பு. அப்போ இது எது எது கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னு பார்த்தோம்னா, இதற்கான மூணாம் இடம், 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 இதற்கான மூணாம் இடம். இப்போ அந்த மூணு இடத்துல இருந்ததுன்னா மீதி அந்த மூணு இடங்களை வந்து இது கண்ட்ரோல் பண்ணுது. ராகு கேதுக்களுடைய கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய விஷயம் மிகப்பெரிய விஷயம். அது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக எடுக்கணும், நுணுக்கமாகவும் எடுக்கணும். அப்போ அதை எடுத்துக்க தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே நம்ம வந்து ஓரளவுக்கு ப்ரிடிக்ஷன் வந்து தெளிவாக கொடுக்கலாம். ஒரு ராகு மட்டும் வச்சுப்பாங்க, மூணு ராகு வச்சோம்னா கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். ஒரு ராகு மட்டும் வச்சுக்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்து ராகு திருவாதிரையில் இருக்கார். எந்த கிரகமே இதை டிஸ்டர்ப் பண்ணல. கேது இங்கே இருப்பார் இல்லையா? எப்பவுமே 180 டிகிரியில் வந்து இந்த ராகு கேதுக்கள் இருக்கும். இப்போ இந்த ராகுனுடைய கண்ட்ரோல், அதாவது பார்வை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது தான் இருந்த வீட்டிற்கு மூன்றாம் வீட்டையும் தான் இருந்த வீட்டுக்கு 11ஆம் வீட்டையும் பார்க்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது அப்படி கிடையாது. இதை இன்னும் இதுக்கு முன்னாலே ஒரு வீடியோவில் நான் வந்து ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இப்போ இந்த ஒரு அளவுக்கு நாம் சொல்லிடுவோம். இப்போ இதனுடைய மூல திரிகோணங்கள் பேசும் இல்லையா, சாரி திரிகோண வீடுகள் பேசும். அப்போ திரிகோண வீடுகள் வந்து ஒரு இடத்துல லக்கணத்தில் உட்காந்துன்னா 1, 5, 9 ராகுனுடைய கண்ட்ரோலில் வந்துடும். அதே மாதிரி ஏழாம் இடத்துல உட்காந்தாலும் ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து ராகு உட்காந்தாலும் இதிலிருந்து அஞ்சாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து 11ஆம் இடத்தையும், இதிலிருந்து ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்தையும் கண்ட்ரோல் பண்ணும். அப்போ இந்த கிரகங்களுடைய கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லக்கூடியது 11 3 11 3 அப்படின்னு வந்துடும். அந்த திரிகோணங்கள் இருக்கக்கூடிய அமைப்பை வந்து இது மூணுமே முழுமையாக மும்மூணு இடங்களை வந்து இந்த கிரகங்கள் வந்து ஆக்கிரமிச்சு நிற்கும். அப்போ இதனுடைய திரிகோண அமைப்பு அப்படின்றது வந்து இங்கே வந்தாச்சா, அது இதனுடைய திரிகோண அமைப்பு அப்படிங்கிறது வந்து இங்கே வந்தாச்சா? அப்போ இந்த கேதுக்கு வந்து கண்ட்ரோலாக இருக்கக்கூடியது மூன்றாம், இதிலிருந்து 11ஆம் இடம், இதிலிருந்து மூன்றாம் இடம், இது இதனுடைய கண்ட்ரோலில் வச்சிருக்கு. பார்வையோட நம்ம வச்சுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ராகுனுடைய திரிகோண அமைப்புகள் வந்து கேதுனுடைய 3 11 கண்ட்ரோலில் வச்சிருக்கும். கேதுனுடைய திரிகோண அமைப்புகள் அப்படின்றது வந்து ராகுனுடைய 3 11 கண்ட்ரோலில் வச்சிருக்கும். அப்போ எத்தனை இடம் வருது அப்படின்னு பார்த்தோம்னா, இதனுடைய திரிகோண அமைப்பு அப்படிங்கிறது வந்து இங்கே, இதனுடைய திரிகோண அமைப்பு அப்படிங்கிறது வந்து இங்கே. அப்போ ராகு கேதுக்கள் ஏற்கனவே இருக்கக்கூடிய 2 இடமும் மீதி இருக்கக்கூடிய 2 இடம் மொத்தம் 6 ராசியை வந்து கண்ட்ரோலில் வச்சுருக்காங்க இவங்க. இதுதான் ராகு கேதுனுடைய மிக வலிமையான ஒரு விஷயம் அப்படின்றது. ஏன் கணிக்க சிக்கலான கிரகங்கள், ஏன் அதை கணிக்க முடியறதில்ல? நம்ம இந்த ராகு மட்டும் பார்த்துட்டு கேது மட்டும் பார்த்துட்டு ஒரு பலனை சொல்லியிருப்போம். இங்கே இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்காம விட்டுருவோம். அப்போ இதனுடைய கண்ட்ரோல், ராகுனுடைய கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லக்கூடிய 11ஆம் இடம், ராகுனுடைய கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லக்கூடிய 3ஆம் இடம், கேதுனுடைய கண்ட்ரோல் அவங்க உட்காந்துட்டு இருக்கு. இந்த திரிகோணம் வந்து கேதுவால் கட்டுப்படுத்தப்படுபவை, இந்த திரிகோணம் வந்து ராகுவால் கட்டுப்படுத்தப்படுபவை. இப்போ இங்கே 6 ராசிகளில் ஏதோ ஒரு கிரகம் இருந்தால் ராகு கேதுவால் அது அதனுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ லக்கணத்துக்கு 3ஆம் இடம், அதில் 11ஆம் இடத்துல வந்து ராகு இருந்தால் ஆஹோ ஓஹோ அப்படின்னு சொல்லி நம்ம பேசிடுவோம். ஆனால் லக்கணத்தை கேது கண்ட்ரோலில் வச்சிருப்பார். அப்போ நீ என்ன பண்ணணும், ரொம்ப ஜாக்கிரதையாக நடந்துக்கணும். இல்லை அப்படின்னா என்ன ஆகும், அந்த ராகுனுடைய பலாபலன்கள் வந்து உயர தூக்கி டக்குன்னு கீழே இருக்கும். ஏன்னா அது கேது அதனுடைய கண்ட்ரோலில் வச்சிருக்கு லக்கணத்தை. அப்போ அந்த ராகுனுடைய இப்போ கேதுனுடைய 3ஆம் இடத்தை வந்து லக்கணமாக இருந்தது அப்படின்னா ராகுனுடைய 9ஆம் இடத்துக்கு இந்த லக்கணம் வந்தாச்சு அப்படின்னு அர்த்தம். அப்போ லக்கணம் 2ஆம் பாவம், 5ஆம் பாவம், 7ஆம் பாவம், ஏதோ ஒன்று வந்து இந்த 6 ராசிகளுக்குள்ள வந்து இது ஏதோ ஒரு நமக்கு நன்மை தரக்கூடிய பாவங்கள் வந்து அந்த இடத்துல உட்காந்துருக்கும். அப்போ இது எல்லாம் ஃபில்டர் பண்ணி பார்த்ததுக்கு பின்னால் தான் ராகு வந்து நன்மையை தருவாரா அல்லது தரமாட்டாரா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்ததுக்கு பின்னால் நம்ம வந்து அந்த ராகுனுடைய அமைப்பை வச்சு ஒரு ஜாதகருக்கு நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ணி யோகமாக இருக்கும் அல்லது அவயோகத்தை கொடுக்கும் அப்படின்றத நம்ம சொல்லணும். சரி, இப்போ வந்து இந்த ராகு வந்து இதே சுபகிரகம் இங்கே பார்க்குது அப்படின்னு வச்சுக்குவோம். அப்போ இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராகுவை பார்க்கும் பொழுது குருவுடைய தன்மையை இழந்து ராகுவிற்கு தன்னுடைய நிலையை கொடுத்து தன்னுடைய பவரை கொடுத்து ராகு அவருடைய கெடுத்தன்மையிலிருந்து சுபத்தன்மைக்கு மாத்துறார். இப்போ இந்த குருவுமே என்ன பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு கிரகங்களும் இருக்கக்கூடிய 5 5 அப்படின்னு சொல்லக்கூடிய திரிகோணங்களை தனது வசப்படுத்திக் கொள்வார். அப்போ இந்த கேதுவோடு சேர்ந்து இருக்கக்கூடிய குரு ராகுக்கு 11ஆம் இடத்தையும் ராகுவுக்கு 3ஆம் இடத்தையும் கேதுவோடு சேர்ந்து கண்ட்ரோல் பண்றார்.
கேது நேர், அதாவது ராகுக்கு குரு வந்து நேர் ஏழாம் பார்வையை கொடுத்து ராகுனுடைய கெடுத்தன்மையை அவர் குறைக்கிறார். அப்போது இந்த இடத்துல வந்து ஒரு யோகத்தையும் கொடுப்பாங்க. ரெண்டு யோகம் இங்கே செயல்படும். குரு கேதுவோடு சேரும்போது ஒரு கேழ யோகமாகவும், குரு ராகுவோடு சேரும்போது ஒரு யோகமாக சண்டாள யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குரு சண்டாள யோகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ அந்த குரு சண்டாள யோகம் வந்து அதிகமாக செயல்படுமா அல்லது கேழ யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய யோகம் செயல்படுமா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த குரு சண்டாள யோகம் தான் வந்து அதிகமாக செயல்படும். ஏன்னா ராகு வந்து தான் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து தன்னை பார்க்கக்கூடிய கிரகம், தான் அமர்ந்த பாவகம், தன் மீது பார்வை செலுத்தக்கூடிய கிரகங்கள் எல்லாமே எல்லாத்தையும் வந்து அப்சர்வ் பண்ணி பெரிய லெவலாக வந்து உள்ளுக்குள்ளே இழுத்து போடக்கூடிய கிரகம் அப்படின்றது வந்து ராகுன்றதுனால இந்த குரு சண்டாள யோகம் தான் அதிகமாக வந்து செயல்படும். அந்த குரு சண்டாள யோகம் அப்படின்னு ஏன் அதுக்கு குரு சண்டாள யோகம் அப்படின்னு பேர் வச்சாங்க அப்படின்னா, சண்டாளத்தனமாக கொடுக்கும். அதாவது வந்து உயர்த்தி பிடிக்கக்கூடிய ராகு, பல வசதி நிலைகளை கொடுக்கக்கூடிய ராகு, நல்ல உன்னதமான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ராகு, ஒரு ஜாதகரை உயர்த்தி வைக்கக்கூடிய ராகு. இந்த கேதுனுடைய கண்ட்ரோலில் குரு உட்காந்துட்டு இருக்கிறதுனால மானிட்டிங் அப்படின்றது வந்து தர்ம வழியில் நடக்கலை அப்படின்னா அந்த சண்டாளம் அப்படின்றத இந்த குருவை எடுத்துரும், சண்டாளத்தை மட்டும் கொடுத்துரும். எப்படி லிஃப்ட் பண்ணிச்சோம் அது மாதிரி பல மடங்கு வந்து புதகுழியிலையும் தள்ளுறதுக்கான வாய்ப்புகளை வந்து இந்த குரு ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய யோகம் அப்படின்றது வந்து செயல்பாட்டில் இருக்கும். இப்போ சனி அங்கே வருதுன்னு வச்சுக்கோமே, இந்த இடத்துல சனி இருக்கார். இப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடிய சனியினுடைய கட்டுப்பாட்டில் யார் இருக்கா அப்படின்னா கேதுனுடைய கட்டுப்பாட்டில் சனி இருக்கார். இது ஆன்மீக கிரகம், இது வந்து மோட்ச கிரகம். இந்த மோட்ச கிரகம் ஆன்மீக கிரகம் சேர்ந்து கேது ராகுனுடைய கட்டுப்பாட்டில் ஏற்கனவே ராகுவை வந்து கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு. சனி வந்து ராகுனுடைய கட்டுப்பாட்டுக்கு வர்றார். சனியினுடைய பார்வை மூன்றாம் பார்வை அப்படின்னு சொல்றதை காட்டிலும் ராகுனுடைய கட்டுப்பாட்டுக்கு சனி வந்துடுறார். இப்போ இந்த கேதுவோடு சேர்ந்த சனி, ராகுவோடு சேர்ந்த சனி, கேது சனி ராகு மூணு காம்பினேஷன் பாருங்க. எப்படி ஒரு வாழ்க்கை, மனிதனுடைய வாழ்க்கைக்கு வந்து குடும்ப வாழ்க்கைக்கு இல்லற வாழ்க்கைக்கு சரியான வாழ்க்கையை பாருங்க, கண்டிப்பாக கிடையாது. அப்போது இந்த இல்லற வாழ்க்கையை தர்ற மாதிரி தந்து, பொருளாதாரத்தை தர்ற மாதிரி தந்து, அதே மாதிரி வந்து வண்டி வாகனங்களை அதிகமாக தந்து இந்த கிரகவாசி அப்படின்னு சொல்லக்கூடிய இல்லற வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய இந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து இந்த குருவும் சனியுமே இந்த இடத்துல இப்படியே இருந்தாலுமே இந்த குருவனுடைய அமைப்பை எடுத்து செய்யக்கூடிய ராகு இந்த சனியினுடைய பாட்டு வரும்போது ஒன்று புத்தியோ அல்லது கோச்சாரத்தில் வரக்கூடிய சனி இதை மிதிச்சுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடத்துல அந்த ஜாதகருக்கு கொடுத்த அத்தனை நல்ல பலன்களையும் தூக்கிட்டு போயிடுவார். இதுதான் மிகப்பெரிய ஒரு ஒரு ரொம்ப அதிகமாக நுணுக்கமாக ஒரு ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. சரி சார், இது வந்து திருவாதிரை தான் நின்றுட்டு இருக்கார். சுயசாரம் அதான் ரொம்ப ஆபத்தானது. சுவாதி மிக ஆபத்தானது. இங்கே ஏழாம் பார்வைக்கு வந்துடுவார்.
சதயம் மிக மிக ஆபத்தானது. அப்போ இந்த 3 நட்சத்திரங்களையும் ராகுனுடைய சுய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ராகு அப்படின்னு சொல்லக்கூடியது மிக ஆபத்தான கிரகமாக நம்ம எடுத்துக்கணும். அடுத்து வேற ஏதாவது ஒரு இடத்துல இருக்குது சார் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போதைய கோச்சார ராகுவாக இருக்குது, புரட்டாதியில் இருக்குன்னு வச்சுக்கோமே, அல்லது உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்குது. அப்போ அந்த உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ராகு அப்படின்னு சொல்லக்கூடியது காலபுருஷ தத்துவத்தின் 10, 11 குடையவனுடைய சாரத்தில் நிற்கிறார். நம்ம வேற எங்கேயுமே வேண்டாம், லக்கணத்துக்கு போயிட்டு நீங்கள் 7, 8 குடையவன சாரமாகவும் 10 குடையவன சாரமாக இப்போ வந்து லக்கணமாக வந்து விருச்சக லக்கணமாக வருது, அல்லது துலா லக்கணமாக வருது. துலா லக்கணத்துக்கு 4, 5 குடையனுடைய சாரத்தில் தான் நிற்கிறார். அந்த பலனை எடுத்தோம் அப்படின்னா நம்ம கெட்டு போயிடுவோம். நம்மளுடைய வாக்கு அங்கே பலிக்காது. ஜாதகருக்கு பலன் சொல்ல மாட்டோம், ஜாதகருடைய அண்ணனுக்கோ அல்லது ஜாதகருடைய தம்பிக்கோ சொல்லிகிட்டு இருப்போம் இல்லையா? அப்போ இங்கே வந்து உத்தரட்டாதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனியினுடைய சாரத்தில் நிற்கிறார் அப்படின்னா அங்கே ஓடிடணும். எங்கே காலபுருஷ தத்துவத்துக்கு ஓடிடணும். 10, 11 கூடனுடைய சாரத்தில் நிற்கிறான்டா இவன். ஒன்று மூத்தோர்களுடைய பிரச்சனை அங்கே இருக்குது அப்படின்னு அர்த்தம், அல்லது இவங்களுடைய கர்மாக்களை மொத்தமாக அவர் வாங்கி வச்சிருக்காரு அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது, உத்தரட்டாதி அப்படின்னு சொல்லக்கூடியது மூத்தோர்களை குறிக்கக்கூடியது. அப்போ அந்த பலாபலன்களை மட்டுமே ராகு கொடுக்கக்கூடிய நிலைப்பாட்டில் இருப்பார். அப்போ இங்கே கேது இங்கே வந்துருவாரா? இப்போ கேது இங்கே வரும்பொழுது இவருடைய திரிகோண வீடுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது இங்கேயும் இங்கேயும் வந்துடும். இவருடைய திரிகோண வீடுகள்ங்கிறது இங்கேயும் இங்கேயும் வந்துடும். அப்போ இதில் ஏதோ ஒரு லக்ன பாவமோ ரெண்டாம் பாவமோ ஐந்தாம் பாவமோ பார்த்து அடிபடுது அப்படின்னு பார்த்தோம்னா கரெக்டாக அந்த புள்ளியை மட்டும் நம்ம கையில் எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ராகு கேதுக்களுடைய அமைப்பில் கெடு கிரகங்களுடைய தொடர்பு இல்லாமல், எல்லாம் தாண்டி கெடு கிரகங்களுடைய தொடர்பு இல்லை அப்படின்னா மட்டும்தான் இந்த மூங்கிலினுடைய குரோத் மூங்கில் மாதிரி வளர்ந்துக்கிட்டே போகும். 5 வருஷம் பேஸ்மெண்ட் போடும், ஒரு 10 வருஷம் வரைக்கும் அந்த ராகுனுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஜாதகரை வந்து அமைக்கி வச்சிருந்தாலும் 10வது வருஷத்துக்கு மேலே வரக்கூடிய குரோத் அப்படின்னு சொல்லக்கூடியது மிக அபரிமிதமான ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அந்த வளர்ச்சி அப்படியே ஸ்ட்ராங்காக நிற்கும். அது இல்லாமல் இந்த திரிகோண வீடுகளில் சிக்கி பாவங்கள் சிக்கியிருந்ததுன்னா அந்த பாவக ரீதியாக வரக்கூடிய கெடு பலன்களை அந்த ஜாதகர் கண்டிப்பாக அனுபவிப்பார். ஆனால் அதன் மூலமாக வரக்கூடிய நல்ல பலன்களை அனுபவித்த பிறகு அதன் மூலமாக வந்த அந்த அனுபவங்களை எல்லாமே கஷ்டமாக பிறகு, அதாவது வந்து நல்ல பலன்களை கொடுத்து அனுபவிக்க விட்டு சிரமப்படுத்தக்கூடிய ஒரு வல்லமை படைத்தவர் ராகு அப்படின்றத வந்து நம்ம மனசில் வச்சுக்கணும். இதை தெளிவாக பார்த்து ஒவ்வொரு புள்ளியையும் ஆராய்ச்சி பண்ணி அந்த ராகு கேதுக்களுக்கு மட்டுமே மிக மிக கடுமையாக ஆராய்ச்சி பண்ணி நாம் ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு நல்லது ஒரு பலாபலன்களையும் நல்ல பலனையும் கொடுத்த ஒரு நிம்மதி ஒரு ஜோதிடருக்கு வந்து சேரும். இதற்கு பின்னால் வரக்கூடிய அந்த பரிகாரம் 18 படிகளுக்கு போகிறது, 18ஆம் படி கருப்பணசாமி, எல்லைக்காவல் தெய்வம், அதே மாதிரி வந்து முனியப்ப சாமி, மெய்யப்ப சாமி, இவங்களையெல்லாம் கும்பிட்றது அப்படிங்கிறது வந்து அது பரிகாரமாக வரக்கூடியது. அது ரெண்டாவது விஷயம். இந்த மாதிரி கொஞ்சம் சிரமங்களாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சனி செவ்வாய் சேர்ந்து ராகு காம்பினேஷன் இருந்ததுன்னா முனியப்ப சாமி தான் அதற்கு விதி விலக்கே, வேறு எங்கேயும் போக முடியாது. அதை கெட்டியாக பிடிச்சிக்கணும். இந்த நேரத்தில் வந்து ராகு தசையோ கோச்சார ராகு நடந்துட்டு இருக்கும்போது குறிப்பாக அவருடைய வாகனம் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லது அவருடைய விலங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளாடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆடு வந்து நம்ம சாப்பிடாம இருக்கிறது நல்லது. அவருடைய சமித்து அப்படின்னு சொல்லக்கூடிய அருகு ஏதோ ஒரு வகையில் நம்ம வந்து அதோட டச்சில் இருந்தோம்னால ஒரு அருகு வளர்க்கிறதோ அல்லது அருகு சாப்பிட்றதோ நித்தம் நமதுடைய உணவில் வந்து அருகு நம்ம எடுத்துக்கிறதோ இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ராகுனுடைய அமைப்பில் வரக்கூடிய கெடு பலன்கள் அப்படின்றது வந்து முழுமையாக தவிர்க்கப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.